இப்போது புதிய அறிமுகம் ஆச்சு ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே தேர்தல் களம் வாக்குக்கு காசு கொடுக்கிறவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க மக்களின் வாக்கை பற்றி கவலைப்படுபவர்கள் ஒரு கூட்டமா நிற்பாங்க மக்களின் வாழ்க்கை பற்றி கவலைப்படுகிற நாங்கள் தனித்து நிற்போம் ஓட்டையே குறிவைச்சு சிந்திப்பவர்கள் நகர்கிறவர்கள் ஒரு கூட்டமா நிற்பார்கள் நாட்டை சிந்திச்சு நாட்டு மக்களின் நலனை பற்றியே சிந்திக்கிற கூட்டம் நாங்கள் ஒரு பக்கத்தில் நிற்போம் கூட்டமா நிக்கிறதுக்கு கூட்டத்துல ஒருவனா நிக்கிறதுக்கு வீரமும் துணிவும் தேவையில்லை தனிச்சு நிக்கிறதுக்கு தான் வீரமும் துணிவும் தேவை அப்படி கூட்டம் கூட்டமா நிக்கிறவங்க யாருன்னு நீங்க முடிவெடுத்துக்கிறீங்க தனிச்சு வீரத்தோடும் துணிவோடும் நிக்கிற நாங்க யாருன்னு நீங்க நீங்க தான் முடிவெடுத்து அதனால வணங்குகிற சாமியை பத்தி கவலைப்படுகிற கட்சி இருக்கும் மக்களின் வாக்கை எப்படியெல்லாம் பறிக்கிறது அப்படின்னு ஒரு கட்சி கட்சி அரசியல் தேர்தல் அரசியலையே சிந்திக்கிற எல்லாரும் ஒரு பக்கம் நிற்கிறாங்க மக்கள் அரசியல் மக்களை பற்றி சிந்திக்கிற மக்கள் அரசியல் செய்கிற கூட்டம் நாங்கள் தனியாக நிற்கிறோம் மக்களோடு சேர்ந்து மக்களுக்காக நிற்கிறோம் விளம்பர அரசியல் செய்தி அரசியல் செய்கிற ஒரு கூட்டம் இருக்குது அண்மையில் கொடுத்த மணிக்கணினியில் கூட மாண்புமிக்க ஐயா கருணாநிதி அவர்கள் படமும் மாண்புமிக்க ஐயா தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் படமும் ஒட்டி வச்சு பார்க்க சேிக்காம நம்ம பிள்ளைய அழிக்கிறத நீங்க பாக்குறீங்க இதைத்தான் செய்தி அரசியல் விளம்பர அரசியல்னு சொல்றோம் என் காசுல உங்க படத்தை ஒட்டி நீங்க கொடுக்கறது அது சரியல்ல ஒரு கட்சிக்கான விளம்பரத்தை தேடுவது மாண்ப இந்த முப்பது லட்சம் மடிக்கணினிய பத்தாப்பு பன்னாப்பு படிக்கிற பிள்ளைகளுக்கு கொடுத்துருந்தா போன போனாண்டே கொடுத்துருந்தா பயனாக இருக்கும் அது மக்கள் அரசியல் மருத்துவம் படிக்கிற மூணாவது ஆண்டு மாணவர்களுக்கும் கல்லூரியில் படிக்கிற மூணாம் ஆண்டு மாணவர்களுக்கும் கொண்டு கொடுக்கும்போது அது தேர்தல் அரசியலாக பார்க்கப்படும் பொங்கலுக்கான மூவாயிரரூபா இந்த உதவித்தொகை ஆண்டு கொடுத்துருந்தா அது மக்கள் அரசியலாக இருந்திருக்கும் அடுத்த மாதம் தேர்தல் வரும்போது இப்போ கொடுக்கறது அது தேர்தல் அரசியலாக நாங்கள் பார்க்குறோம் அதனால் இந்த பொங்கல் மக்களுக்கு தைப்பொங்கலா இல்லாமல் தேர்தல் பொங்கலா இருக்கும் இந்தியர் திராவிடர் என்பவர்கள் ஒரு கூட்டமா இருப்பாங்க நாங்கள் தமிழர்கள் மாண்புமிக்க பேரினத்தின் மக்கள் உலகில் பெருமைபட வாழ்ந்த ஒரு பேரினத்தின் மக்கள் என்று தன்மானம் கொண்டு தலைநிமிர் கொண்டு தனித்து நிற்கிற ஒரு கூட்டம் இருப்போம் ஏன்னா ஆயிரம் விலங்குகளோடு நின்றாலும் புலி தனித்து நிற்கும் தனித்து நின்றாலும் ஆயிரம் பேரோடு நிற்கிற திமரோடு நிற்கும் அதனால நாங்கள் தனித்து நிற்போம் தனித்துமத்தோடு நிற்போம் தன்மானத்தோடு நிற்போம் தமிழ் பேரின மக்களோடு இணைந்து அதனால அதனால் இந்த பொங்கல் தமிழ் தேசிய பொங்கலாக இருக்கும் நீங்கள் பார்க்க போறீங்க வேற நான் என் பிள்ளைகளுக்கு தன்மானமிக்க தமிழ் மக்களுக்கு திராவிடத்தை பொங்க வைங்க அடுப்புல ஓட்டு திராவிட குப்பையை கொளுத்தி அதுல பொங்குங்க தித்திக்கும் தீந்தமிழ் பொங்கல பொங்குங்க புரட்சியாளரான அம்பேத்கர் என்னரும் தமிழ் சொந்தங்களே நம் மீது சுமத்தப்பட்ட சாதிய இழிவை துடை தெரிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானதுங்கிற அது மாதிரி மீது சுமத்தப்பட்ட திராவிட அந்த தீண்டாமை இழிவை துடை தெரிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலான நீ வந்து பிராமண கடப்பாடையை கொண்டு வந்து திராவிட குட்டிய சிவரை இடிப்பேன்ட்டாரு அப்படின்னு நீங்க தான் சொன்னீங்க மாவை சொல்றாரு நான் என்ன ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பதை எப்போதும் என் எதிரி தான் தீர்மானிக்கிறான்னு நீங்க தான் சொன்னீங்க நான் கடப்பாறைய அதுவும் பிராமண கடப்பாறையை எடுக்க வேண்டிய நிலையில ஒண்ணி நிறுத்தினது யாரு நீ தான் நூறாண்டுக்கு முன்னாடி முதல்ல நீ எடுத்த ஆயுதம் இது இந்த பிராமண கடப்பாறை யாரை இடிக்க என்னை இடிக்க இங்க நிக்க நின்னுக்குறது இவரு எங்க தங்கச்சி நின்னுக்கிறது இவர் பிராமணன் இவன் பாப்பான் எதிரி ஓ எதிரி ஓ எதிரி அது சரி நீ யாரு நீ யாருப்பா நீ முதல்ல எதிரிப்பா இவன் எதிரின் தான் எனக்கு தெரியுமே ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்சலியின் பரம்பரையில் வந்தவனுக்கு இது எதிரி நீங்க கற்பிக்க வேண்டியது இல்ல நீங்க கற்பிக்க வேண்டியதில்ல இல்லை ஆரியம்போல் உலக வட கொழிந்து அழிந்து சிதையா உன் சீரழமை திறமை என்று செயல் மறந்து பா பாயிழதுன பேரனுக்கு நீ சொல்ல வேண்டியது அந்த வரியை எடுத்தீல நீ எனக்கு கற்பிக்க வேண்டியது இல்லை வைக்கவே துணிவில்லாதீங்க நீ எனக்கு எதிரி அடையாளம் கட்டுற நீ கோல நீ எதுக்கு எனக்கு வீரனுக்கு அடையாளம் கட்டுற எதிரிய நீ ஓரத்துல போய் உட்கார் நீ யாரு தன்மானமிக்க தமிழ் மக்கள்கிட்ட சொல்ற நீங்கள் தமிழர்களா திராவிடர்களா தமிழனின் திருநாளை தமிழனின் பொங்கலை எதுக்கு திராவிட பொங்கல்னு நீ அடையாளப்படுத்துற எதுக்கு அடையாளப்படுத்துற நீ தமிழனை தொல் தமிழனை திராவிடன்னு போட்டு மூணு நாள் சகதியில போட்டு கிளர்ந்து எழுதுறான் அழியா எடுறா ஆதி திராவிடன் தூக்குடா ஆதி தமிழன் எழுதுறான்னு இப்ப யாளு இது பண்றான் நீ என்ன என்னை பறையுன்னு சொல்றது இழிவுன்னு நான் நினைக்கிறியா இல்ல வள்ளுவனே பறையேன் ஆதி பாட்டன் சிவனே ஆதி இறை சிவனே பறையேன் அதுல சொல்றதுல எனக்கு திமிர் இருக்கு பெருமிதம் இருக்கு நிமிர்வு இருக்கு நீ யார் அந்த சொல்ல சிறுமைப்படுத்துறதுக்கு அதுதான் என் தாத்தன் சொல்றாரு அட்டமலை சீனிவாசன் பறையனுங்கிற இழி சொல்லு நீ நினைக்கிறான் அதை எழுத்து சொல்லாம் மாற்றாங்கிறான் அதனாலே நான் ஒரு வயசா தமிழன் எழுத நான் பறையன்னு இதழ் நடத்தினேங்கிறப்பல இதழுக்கு பேரனை பறையன்னு வச்சேன்டா என் நான் நடத்துற இதழுக்கு பேருன்ற நீ சும்மா எங்களை வந்து அப்படியே ஊனப்படுத்தி குற்றப்படுத்தி என்ற சென்னில தமிழ் படித்தா வளர் கிடைக்குமா தமிழ் படித்தா சோறு கிடைக்குமா தமிழ் எனக்கு வேலையும் ஜோறும் இல்லடா என் உயிர்னு கிளர்ந்தழுகிற ஒரு கூட்டம் வந்துட்டுது அது என் முகம் என் முகவரி என் அடையாளம் எல்லாம் என் இலக்கியம் என் கலை என் அறிவியல் என் அரசியல் என் வரலாறு எல்லாமே தானே எனக்கு கற்பிக்குது நீ எனக்கு வந்து அதெல்லாம் அது ஒரு காலம் திராவிடத்தை தூக்கிட்டு கொடுகொடு போய் தூக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க கூடாது பலனியை பாத்தீங்கன்னா தெருவுல கூடுடுபக்கார வந்து நல்ல அலம்பركுது நல்ல அலம்பركுதுன்னு அடிக்குது இல்லையா இவங்க ஆச்சில எப்பவும் நல்ல அலம்பركாதானே வந்து போய் தான் போய் தான் என்னையே எவனா இல்ல இந்தியா மனிதர்கள் வாழுகிற நாடு திரும்ப திரும்ப அந்த பெருமக்களுக்கு நான் ஒன்றை சொல்ல விரும்பறேன் பேராசான் உலகத்தில் அவனை போல கல்வியாளன் இல்ல ஆக சிறந்த கல்வியாளன் உலகம் போற்றுகிற அறிவாசன் அம்பேத்கர் மொழியை திருப்பி பதிவண் திருப்பி பதிவண்றேன் இப்பவும் பதிவு தாங்கள் வாழ்கிற நாட்டை விட சார்ந்திருக்கிற மதமே பெரிதென்று எண்ணிக்கொண்டு இவர்கள் செயல்பட தொடங்குவார்களே ஆனால் இந்த நாடு சுக்கு சுக்காக சிதறுவதை யாராலும் தடுக்க முடியாதுங்கிறது அந்த பெருமக்கள்கிட்ட கேட்கிறேன் மொழி வழியே தேசிய இனங்கள் நிலங்கள்னு பிரிச்சியா மத வழியே பிரிச்சியா எப்படி பிரிச்ச அப்புறம் எப்படி இது இந்து நாடாகும் அது கன்னட நாடு அது தெலுங்கன் நாடு அது மலையாளி நாடு அது குஜராத்தி நாடு அது இப்போ பீகாரி நாடு இது மான தமிழன் நாடு நாடு நீ இந்துக்கள் மட்டும் வாழ்கிற நாடாக ஒரு மதம் சார்ந்தவன் வாழுகிற நாடா மாத்தணும் துடிக்கிற நாங்க மனிதம் மனிதர்கள் வாழ்கிற நாடாக இது இருக்கணும்னு துடிக்கிறோம் நீ மனிதனத்தை கொன்றிட்டு மதத்தை காப்பாற்ற துடிக்கிற நாங்க மதத்தை விட மனிதம் புனிதம் அந்த மனிதத்தை காக்க போகிற ரெண்டு பேருக்கு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்குது இந்த சேட்டை எல்லாம் இல்லை அது எடுவடா நீ பேச்சிருக்கலாம் எங்கே இருக்குது எனக்கு அரசு அப்படின்னா அங்கே யாருமே தேவையில்லை இந்த எப்படி உனக்கு தேவைன்னா அரசியலமைப்புக்குள்ளே வாம்ப என்னை குத்தி கொல்லணும் அடிக்கணுன்னு அந்த போர்விக்கில் வா போர்வீகளை வம்ப வந்தால் அடிச்சு தூர போட்டு அங்கிட்டு போடா நீ போர்வீகளை வராது என்னவோ என்ன உன் சேட்டை அரசியலமைப்பே தேவையில்லைன்னு சொல்கிறேன் நீ எனக்கு தேவையில்லை உன் கருத்தும் தேவையில்லை எப்படி ஏன் அரசியலமை போன அம்பேத்கர் நிராகரிக்கிற அது எங்க ஐயாவோட கருத்து எங்க ஐயாவோட கருத்தை நான் எப்பவுமே எதிர் விமர்சை இல்ல அது விடுங்க அது அவருடைய கருத்து நான் என்ன சொல்றேங்கறத நீங்க பாக்கு ஏன்னா தங்கச்சி யார எடுக்கிறாங்களோ அவன் பேரை அடிச்ச அடியில முது கண்டி இருக்கு அவருக்கு பின்னாடி போய் உங்களுக்கு புரியுதா இவங்க என்ன பேச்சு என்ன பேச்சு சாதி தலைவன் சாதி வெறிய இப்ப அவர் முதுகு பையன் சொல்ற என்ன ஒருத்தன் நின்று அடிக்கிறான் பார் திணறிட்ட நீ திணறிட்ட நீ சாதி ஒழிக்க நின்னியா அவன் சாதி ஒழிக்க நின்னா என் தாத்தன் சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாகி விடும் பேசினவன் நீ இப்படி பேசிய சாதிய சிந்தனை கொண்டவன் இறைவனை வழிபடவே அருகதையற்றவன் பேசினவர் அப்படி பேசிருக்கிய சொத்தை எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு எழுதி கொடுத்தவன் அப்படி ஏதாவது செஞ்சிருக்க தமிழ் தமிழ் என்று பேசியவன் ஒரு நாள் ஒரு நாள் வள்ளலார் பெருமகனின் திருவருள் பெற்ற ஒருவன் வருவான் யார சொல்றார் என்னதான் சொல்றாப்ல வருவான் அவன் அரியணை ஏறும் போது என் அன்னை தமிழ் அரியணை ஏறும் அன்னைக்கு என் தமிழ் இந்தியாவில் உலகையே ஆளுங்கிறப்ல தனிச்சு நான் பொய் அவர் பேசுனது அப்படியே பேசுறேன் உலகையாலும் அதற்கு என் உலகம்மை மீனாட்சி அவனுக்கு அருள் புரிவார் குழந்தை ஞான சம்பந்தனுக்கு அகத்தியனுக்கு முருக பெருமான் அகத்தியனுக்கு போதித்த தமிழ் அவனுக்கு துணை நிக்கும் இப்ப எங்க வந்து இது இல்ல ஒருத்தம் பேச மாட்டான் மேடையில தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரன் பேச மாட்டான் தேவரவர்கள் அப்படி பேசுறாரு எப்படி பேசுறவங்கள ஏண்டா இவ்வளவு நாள் தெரியலையாடா அவர் பேசுனது இந்துத்துவத்துக்கு எதிர்னு அவரை என்ன என்ன கேவலப்படுத்தி நிறுத்தின ஏன் இந்த திராவிடம் இன்னைக்கு பேசுறவங்கள அவரை நினைவிடத்துல போய் பூ போட நீங்க எல்லாம் ஏன் போல ஏன் போல இன்னைக்கு கூட்டமா போய் பின்னாடி நின்று ஐயா சாமி காப்பாத்துங்கிற ஏன் கொன்னு கொலையத்து போடுவீங்க ஒரு வய நீ அந்த பேச்ச தப்பிக்க முடியாது இப்ப பாரதியை வச்சு போட்டதுக்கே இப்படி பயம்னா இப்ப மறுபடியும் போடுவேன் இப்ப போடுவேன் தேர்தல் இப்ப நேரம் மேல அதிகமாயிடுச்சு நேரம் இல்லை அதனால பூரா என்ன போய் பேசுற நீ எங்க போய் பேசுற இன்னைக்குதான் தெரியுதா அவர யார எடுத்தா அமைதி ஆவான்னு பாக்குற நீ அவரை வச்சு அடிப்பேன் ஏன்னா பாரதி அடி வாங்கி உனக்கு பத்தல என் தாத்திரம் சரிப்படுத்தி ஒரு போட்டு போடுவேன் அப்பதான் உனக்கு அறிவு வரும் அங்க போய் என்ன வச்ச போற எதுக்கு போற நீ எதுக்கு போற Yeah,